திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்றி ஒன்பது, அதிகாரம் தீவினை அச்சம். ஒரு கோவில் மண்டபத்தில் துறவி ஒருவர் பக்தர்களுக்கு ஆன்மீக சொற்பொழிவை ஆற்றிக் கொண்டிருந்தார். அக்கூட்டத்தில் இருந்த இளைஞன் ஒருவர் ஒரு கல்லை எடுத்து துறவியின் மீது வீசினார். அக்கல் துறவியின் தலையில் பட்டு காயத்தை ஏற்படுத்தியது. இதை கண்டது மற்ற பக்தர்கள் எழுந்து ஓடி கல் வீசிய அந்த இளைஞனை பிடித்து தாக்கத் துவங்கினர். அதை கண்ட துறவி, அவரை அடிக்க வேண்டாம், அவரை தன்னிடம் அழைத்து வாருங்கள் என்று கூறினார். அவரது சொற்களுக்கு இணங்கிய பக்தர்கள் அந்த இளைஞனை மேடைக்கு இழுத்துச் சென்றார்கள். பயத்தோடு நின்ற அந்த இளைஞனை பார்த்த துறவி சிரித்துக்கொண்டே அருகில் வைக்கப்பட்டிருந்த பழத்தட்டிலிருந்து மாம்பழம் ஒன்றை எடுத்து அவரிடம் நீட்டினார். அந்த இளைஞன் ஒன்றும் புரியாமல் பயத்தோடு அதை வாங்க தயங்கினார். அந்த இளைஞனை பிடித்து வந்த பக்தர்கள், உங்களை தாக்கியவனை தண்டிக்காமல் அவனுக்கு பழம் தருகிறீர்களே சுவாமி என்று கூச்சலிட்டார்கள். அவர்களை அமைதிப்படுத்திய துறவி கூட்டத்தினரை பார்த்து, ஓரறிவு உடைய மரமானது தன் மீது கல் எறிபவருக்கு பழத்தை தருகிறது. ஆறறிவு உடைய நான் எனக்கு துன்பம் செய்தவனுக்கு ஏதேனும் நன்மை செய்ய வேண்டாமா? அதனால்தான் அவருக்கு பழத்தை கொடுத்தேன் என்று கூறினார். துறவி கூறிய இவ்வார்த்தைகளை கேட்டவுடன் அவர் பாதங்களில் விழுந்து அழுத அந்த இளைஞன் தனது வாழ்நாளில் இனி யாருக்கும் ஒரு சிறு தீங்கும் செய்ய மாட்டேன் என்று கூறி தான் அறியாமையால் செய்த தவறுக்கு வருந்தி மன்னிக்க வேண்டினார். துறவியும் அவரை மன்னித்து பக்தர்கள் கூட்டத்திலிருந்து அவரை விடுவித்து அனுப்பினார். தனக்கு நல்லதை விரும்புபவர் ஒரு சிறிய தீய செயலையும் பிறருக்கு செய்ய எண்ணாது இருத்தல் வேண்டும் என்பதை தன்னைத்தான் காதலனாயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தீயது நினைத்தால் அழிவு, நல்லது நினைத்தால் உயர்வு.